Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குறில் நெடில் வேறுபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை பற்றி பார்த்துட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டுடே வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எந்தெந்த எழுத்துக்களை குறில் எழுத்துக்கள்னு சொல்கிறோம், எந்தெந்த எழுத்துக்களை நெடில் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் குறில் நெடில் எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய கால அளவுகள் எத்தனை, அது மட்டும் இல்லாமல் உயிர்மை குறில் உயிர்மை நெடில் பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து இந்த குறில் நெடில் வேறுபாடுல எந்த மாதிரி கொஷின் கேட்பாங்க அப்படின்றதையும் நாம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு 6th new book term 1ல் யூனிட் 1 இலக்கணத்தில் நமக்கு குறில் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது நமக்கு தெரியும் உயிர் எழுத்துக்கள் 12 எழுத்துக்கள் இருக்கும். அந்த 12ல் 5 குறில் எழுத்துக்களும் 7 நெடில் எழுத்துக்களும் இருக்கின்றது. குறில் எழுத்துக்கள் அப்படின்றது குறுகி ஒலிக்கக்கூடிய எழுத்துக்களை குறி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். நீண்டு ஒலிக்கக்கூடிய எழுத்துக்களை நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த குறில் எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா ஆ, இ, உ, ஏ, ஓ. அதே மாதிரி நெடில் எழுத்துக்கள் ஆவண்ணா, ஈயண்ணா, ஓவண்ணா, ஏஎண்ணா, ஐயண்ணா, ஓவண்ணா, அவ்வண்ணா. இது எல்லாமே நீண்டு ஒலிக்கக்கூடிய நெடில் எழுத்துக்கள். அது மட்டும் இல்லாமல் குறில் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. இங்கே மாத்திரை என்பது ஒலிக்கக்கூடிய கால அளவை குறிக்கும். அதே மாதிரி நெடில் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு நமக்கு 2 மாத்திரை. அடுத்து மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் 18 நமக்கு தெரியும். அந்த மெய் எழுத்துக்களை நாம வல்லினம், இடையினம், மெல்லினம் அப்படின்னு மூன்றாக பிரிக்கிறோம். மெய் எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய கால அளவு அரை மாத்திரை. மெய் எழுத்துக்களை குறில் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் வேறுபாடு கிடையாது. வல்லின எழுத்துக்கள் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. மெல்லின எழுத்துக்கள் இங்கு, இஞ்சி, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இடையின எழுத்துக்கள் இ, இர், இல், இவ், இல், இல். ஓகே, அடுத்து உயிர்மெய் எழுத்துக்கள். இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் நமக்கு 216 அப்படின்றது தெரியும். எப்படி உயிர்மெய் எழுத்துக்கள் உயிர்மெய் குறில் உயிர்மெய் நெடில் அப்படின்னு பிரிக்கிறோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இக்கு எடுத்துக்கோங்க, சாரி கா எடுத்துக்கோங்க. இந்த கா எவ்வாறு பிரியும் அப்படின்னா இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு பிரியும். இதுல இக்கு என்பது மெய்யெழுத்து, இந்த ஆ என்பது உயிரெழுத்தில் குறில் எழுத்து. அப்போ ஒரு மெய்யெழுத்தோடு ஒரு உயிர் குறில் எழுத்தானது சேர்ந்தால் நமக்கு உயிர்மெய் குறில் எழுத்தானது தோன்றும். அதே மாதிரி தான் உயிர்மெய் நெடில் காவண்ணா எடுத்துக்கோங்க. இக்கு கூட்டல் ஆ கா. இதுல இக்கு என்பது மெய்யெழுத்து, ஆவண்ணா என்பது உயிர் நெடில் எழுத்து. அப்போ ஒரு மெய்யெழுத்தோடு ஒரு நெடில் உயிரெழுத்து இணையும் போது நமக்கு என்ன கிடைக்குது? உயிர்மெய் நெடில் எழுத்து கிடைக்குது. இதை தான் நம்ம உயிர்மெய் குறில் உயிர்மெய் நெடில் அப்படின்னு சொல்றோம். அப்போ இதனுடைய கால அளவு எப்படி அப்படின்னா உயிரெழுத்துக்குரிய கால அளவு தான். இப்போ உயிரெழுத்துக்களில் குறில் எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரை, அதே மாதிரி தான் இங்கே உயிர்மெய் குறிலுக்கும் ஒரு மாத்திரை அளவு.
அதே மாதிரி உயிரெழுத்துக்களை நெடில் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு 2 மாத்திரை. அதே மாதிரி தான் இங்கே உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய கால அளவு 2 மாத்திரை. அது போக நமக்கு ஆயுத எழுத்து ஒன்று இருக்கு. அந்த ஆயுத எழுத்து ஒலிக்கக்கூடிய கால அளவு அரை மாத்திரை. ஓகே, இப்போ கீழே பாருங்க, கபிலர் இதை வந்து ஒலிக்கக்கூடிய மாத்திரை அளவை நமக்கு கேட்டிருக்காங்க. கா, பி, லா இந்த மூன்றுமே வந்துட்டு உயிர்மெய் குறில் எழுத்துக்கள். நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. அப்போ இந்த மூன்றுக்கும் 1 போட்டுடலாம். அடுத்து இரு, இரு என்பது மெய்யெழுத்து, மெய்யெழுத்து ஒலிக்கக்கூடிய கால அளவு இரு. அப்போ சாரி, மெய்யெழுத்து ஒலிக்கக்கூடிய கால அளவு அரை மாத்திரை. இப்போ இந்த மூன்றையும் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா 3.5 மாத்திரை. இதே மாதிரி ஒரு சொல் கொடுத்துட்டு இது ஒலிக்கும் கால அளவை கண்டுபிடி அப்படின்னு கூட நமக்கு கேட்கலாம். நெக்ஸ்ட்டு நமக்கு எப்படி கொஷின் கேட்குறாங்க அப்படின்றத பார்த்துடலாம். இதில் பாருங்க, குறில் நெடில் மாற்றத்தின் தவறான இணையை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, ஆப்ஷன் ஏல இ ஈன்னா கொடுத்துருக்காங்க, பியில் சி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, வளர்தல் அப்படின்னு வா கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு என்ன வரணும், அதில் சி என்ன வரணும். அடுத்து பாருங்க, சியில் உ ஊ கொடுத்துட்டாங்க, டியில் பா பா கொடுத்துட்டாங்க. அப்போ தவறான இணை என்னது, ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் பாருங்க, குறில் நெடில் வேறுபாடு அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. இதில் பாருங்க, கனகம் கானகம். இதுல கனகம் என்பது பொன்னை குறிக்கும், கானகம் என்பது காட்டை குறிக்கும். ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, குறில் நெடில் வேறுபாடு உணர்ந்து பொருளறிக. இங்க அரு என்பது அறுத்தல், அதாவது காய்கறி வெட்டுதலை கூட நம்ம சொல்லலாம். அறுத்தல், வெட்டுதல் இதெல்லாம் வந்து அரு என்பதன் பொருள். அடுத்து ஆறு என்பது நதி அல்லது ஒரு எண்ணெய் குறிக்கும். இதுல சரியான இணையை பாருங்க, ஆப்ஷன் பி தான். அரு என்பது வெட்டுதல், ஆறு என்பது நதி. இப்பதான் நான் சொன்னேன் ஆறு என்பது ஒரு எண்ணெயை குறிக்கும் அப்படின்னு சொன்னேன். ஆனா ஆப்ஷன் ஏல பாருங்க, அரு என்பதற்கு நமக்கு அறுத்தல் அல்லது வெட்டுதல் கொடுத்ததானா நமக்கு ஆப்ஷன் ஏவும் சரியா தான் வரும். ஆனா இங்க அரு என்பது நதியை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி தான். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்க. டேஸில் டேஸ் குளிச்சது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, மடு மாடு. இங்க மடு என்பது எதை குறிக்கும் அப்படின்னா நீர்நிலையை குறிக்கும். மாடு என்பது நமக்கு பசு மாடு அந்த மாதிரி மாடுகளை குறிக்கும், அதாவது ஒரு விலங்கு மாடு என்பது. அப்போ நீர்நிலையில் மாடு குளித்தது. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிக. இதுல நமக்கு பொருந்தாத இணை அப்படின்னா தடு தாடு, இதுதான் நமக்கு பொருந்தாத இணை, ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக.
இதுலையுமே நம்ம ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தோம்ல, அதே மாதிரி தான். ஆப்ஷன் ஏல இ ஈ கொடுத்துட்டாங்க, ஆப்ஷன் பியில் ஆ ஆ கொடுத்துட்டாங்க, ஆப்ஷன் சியில் உ ஊ கொடுத்துட்டாங்க. ஆனால் ஆப்ஷன் டியில் ஏ ஏ கொடுக்கணும், அதுக்கு பதிலாக நமக்கு எறும்பு ஐவர்னு சொல்லிட்டு ஏ ஐ கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் டி தான் தவறு. நெக்ஸ்ட் பாருங்க, குறில் நெடில் அடிப்படையில் பொருள் வேறுபாடு காண்க. இங்கு விடு என்பது விட்டு விடுதல் என்பதை குறிக்கும், வீடு என்பது தங்குமிடம் அல்லது இல்லத்தை குறிக்கும். அப்போ இதுக்கு கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் பி தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்க. சிலை, சீலை. இங்கு சிலை என்பது சிற்பம், கற்சிலை அல்லது கடவுளின் உருவம், இது எல்லாத்தையும் நம்ம சிலைன்னு சொல்லுவோம். சீலை என்பது ஒரு துணி அல்லது புடவைன்னு சொல்லுவோம். அப்போ இதுக்கு கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சிற்பம், புடவை. அடுத்து பாருங்க, தழை. இங்கு தழை என்பது இலையை குறிக்கும், தாழை என்பது ஒரு மலரை குறிக்கும். ஸோ இங்கே நமக்கு ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, சிலை, சீலை. ஆனால் இதில் பொருள் வந்து நமக்கு வேற மாதிரி கொடுத்துருப்பாங்க. சிலை என்பது இறைவனின் திருவுருவம், சீலை என்பது துணி. நம்ம குறில் நெடில் வேறுபாடுல ஆன்சர் கரெக்டாக நம்ம டிக் பண்ணணும் அப்படின்னா நமக்கு நிறைய அருஞ்சொற் பொருள்கள் தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சால் நாம் ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நாம் ரகர ரகர வேறுபாடு, லா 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 வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, இதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.